எவை கனவில் வந்தால் என்ன பலன்கள் என்று தெரியுமா? பொதுவாகவே நமக்கு சம்மதமே இல்லாமல் பல கனவுகள் வரும். ஆனால் அதற்கான அர்த்தம் நமக்கு புரியாது. சில கனவுகள் நமக்கு பதட்டத்தை மற்றும் பயத்தை கொடுக்கும். அதுபோல் உங்களுக்கு வந்த ஒரு கனவை எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். அதற்கான அர்த்தத்தை நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு. பாம்புகள் கனவில் வந்தால் எதிரிகளுடன் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பாம்பு உங்களை இல்லை, உங்களுக்கு தெரிந்தவர்களை கனவில் கடிப்பது போல் வந்தால் அவர்கள் நீண்ட ஆயுளுடன் இருப்பார்கள். பாம்பு உங்களை துரத்துவது போல் வந்தால் உங்கள் பயம் உங்களை விட்டு நீங்க போகிறது. சிங்கம் கனவில் வந்தால் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்ல போகிறார்கள். பறவைகள் கனவில் வந்தால் வெளியூர் செல்வீர்கள். பேய்கள் கனவில் வந்தால் பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது என்று அர்த்தம். இறந்தவர்கள் கனவில் வந்தால் அவர்கள் உங்களுக்கு துணையாய் நிற்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்கள் உங்களுக்கு தங்கம் இல்லை காசு கொடுப்பது போல் வந்தால் சுப காரியங்கள் நடக்கும் உங்கள் வீட்டில். தங்கம் கனவில் வந்தால் செல்வம் சேரும். யானை கனவில் வந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். பூனை கனவில் வந்தால் உறவுகளுடன் எச்சரிக்கையை இருக்க வேண்டும். கனவில் காளை மாடு, பசும் மாடு காண்பது பெண்களுக்கு செல்வ வளம் மற்றும் குடும்ப நலத்தை குறிக்கிறது. இது நல்ல வேலையையும் சந்தோஷமான மாற்றங்களையும் தரும். கனவில் நாய் வருவது எதிரிகளை அல்லது நெருங்கியவர்களின் வஞ்சகத்தை குறிக்கலாம். அதே சமயம் நாய் நட்பையும் பாதுகாப்பையும் குறிக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றமாகும். இதையெல்லாம் தாண்டி பலருக்கும் ஸ்கூல், காலேஜ் முடிந்து பல ஆண்டுகள் ஆகியும் கனவில் ஆசிரியர்களிடம் அடி வாங்குவது, பரிசைக்கு போவது என்று மாதம் ஒரு முறையாவது வரும். அவர்கள் இன்னும் அந்த பழைய நினைவை விட்டு வெளியே வரவில்லை. ஒரு சிலருக்கு நாய் கடிப்பது போல் கனவு வந்திருக்கும். அப்படி வருவதால் சிலருக்கு மனதில் அச்சம் வரும். எதற்கு இது போல கனவு வருகிறது, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா என்பதை இந்த Pothunalam சேனல் வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ஆன்மீகத்தில் நாய்க்கால பைரவரின் வாகனமாக கருதப்படுகிறது. நம் வீட்டை பாதுகாக்கும் ஒரு செல்ல பிராணியாகவும் இந்த நாய் இருக்கிறது. அத்தகைய நாய் உங்களை கடிப்பது போல கனவு வந்தால் உங்களுக்கு வரப்போகும் ஆபத்துகளை முன்கூட்டியே உணர்த்துகிறது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் தாக்கத்தால் உங்களுக்கு வரப்போகும் கஷ்டங்கள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை அறிகுறியாக காட்டுகிறது. இதில் வெறி நாய் கடிப்பது போல் கனவு வந்தால் உங்களின் வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கிறது. அதற்கு தகுந்தவாறு நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது மாதிரி கனவு வந்தால் மாலை நேரங்களில் பைரவருக்கு அரளி பூ மாலை அணிந்து வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நன்மை என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. இந்த கனவு மட்டும் வந்தால் நீங்க தான் அதிர்ஷ்டசாலி. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த கனவு என்ன என்பதையும் வந்ததற்கு பின் நீங்க என்ன செய்ய வேண்டும், மேலும் எந்த நேரத்தில் அதை கண்டால் உடனடியாக பலிக்கும் என்று இந்த Pothunalam சேனல் வீடியோவின் மூலம் பார்க்கலாம் வாங்க. கனவு சாஸ்திரம் கூறுவது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட போகும் சில முக்கியமான தருணங்களை கனவின் மூலம் நமக்கு உணர்த்தும் அறிகுறிகள்தான். கனவில் தோன்றியது அப்படியே நடக்கும் என்பது கிடையாது. அது வெறும் குறியீடு மட்டுமே. முதலில் மயில் இறகு அல்லது மயில் இவைகளை கனவில் வந்தால் பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு நடக்கப் போகிறது என்று அர்த்தம். குறிப்பாக வெள்ளை மயில் வந்தால் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள் நீங்கள். உங்களின் லட்சியம் கூடிய விரைவில் நடக்கும் என்பதை குறிக்கும். அடுத்து வெள்ளை நிற குதிரை ஓடுகிற மாதிரி கனவில் வந்தால் பல முன்னேற்றம் காத்திருக்கிறது என்று அர்த்தம். எந்த குதிரை வந்தாலும் நல்லதுதான். அடுத்து பசுமாடு, அதுவும் வெள்ளை பசு வந்துச்சுன்னா நீங்க நினைச்ச விஷயம் எல்லாமே நடக்கப் போகுதுன்னு அர்த்தம்.
பெரிய செல்வ செழிப்பு ஏற்படும். அடுத்ததாக யானை நமக்கு மாலை போடுவது போல வந்தால் நீங்க அடுத்த கட்டத்திற்கு உயரப் போகிறீர்கள். மேலும் உங்களுக்கு சம்மதமே இல்லாத இடத்துல நெருப்பு எரிவதை பார்த்தால் பெரிய அதிர்ஷ்டம் உடனே கிடைக்கும் என்பது அர்த்தம். மேல சொன்ன கனவுகள் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தால்தான் நிறைவேறும். அதாவது காலை அதிகாலை மூன்று முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை கண்டால் யோகம் படைத்தவர்கள் நீங்கள் என்று சொல்லி உங்களுக்கு என்ன மாதிரியான கனவு அடிக்கடி வருகிறது என்று இந்த வீடியோவின் கமெண்டில் சொல்லுங்க. அதற்கான தெளிவான விளக்கம் அடுத்த வீடியோவில் தருகிறோம் என்று சொல்லி வீடியோ பிடித்திருந்தால் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.